வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம தட்டுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அளவுக்கு புழுங்கரிசி ஊற வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு ஊற வச்சுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கெட்டி பதமாக மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கெட்டி பதமாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா மாவு பிணையறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டி பதமாகவும் நீங்கள் மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட என்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது சா வறுத்து எடுத்தோம்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும், நமக்கு உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இது போல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் புழுங்கல் அரிசியை சேர்த்து வறுத்துக்கலாம். அப்போ நமக்கு மாவு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோ எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கலாம். இதை நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சி நம்ம அந்த மாவோடு எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நெய்ஸாக நீங்கள் அரைச்சிக்கணும். இப்போ இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பச்சை கடலை பருப்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இது போல் தண்ணி இருக்கக்கூடாது, ஏன்னா மாவு அப்புறம் கொல கொலன்னு வந்துடும். இது போல் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது வந்து வரமிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் காரம் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னமும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த மாவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம பூரி மாவு அளவுக்கு நல்லா கெட்டினாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் தட்டு வடைக்கு மாவு நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழ குழன்னு இருந்துச்சுன்னா தட்டு வடைக்கு நல்லா இருக்காதுங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், எவ்வளோ கெட்டினாக இருக்குது. நல்லா கெட்டினா எந்த அளவுக்கு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை குட்டி குட்டியாக இது போல் பால் பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவை நல்லா இது போல் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வைக்கவும். இது எப்போவுமே நாங்கள் வீட்டுக்கு செக்கெண்ணெய் தான் புழங்குவோம், அந்த எண்ணெய் தான் இதுவும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம். இது போல் வாழை இலையில் எண்ணெய் தடவிக்கோங்க. இது போல் அந்த உருண்டையை வச்சு நல்லா அமைக்கினிங்கன்னா நல்லா பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போடலாம். நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த வாழை இலையில நம்ம செய்கிறது. உங்களுக்கு போடுறதுக்கும் நல்லா கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா வெந்திருக்கு. நம்ம இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கலராக வெந்திருக்கு. இதே போல் நல்லா மொறுமொறுப்பாக வெந்திருக்கு பாருங்கள்.
பாருங்கள், இவ்வளோ அழகாக வெந்திருக்கு. இப்போ நம்ம அதை வெந்துருச்சு எடுத்துடலாம். பாருங்களேன், இவ்வளோ அழகான தட்டு வடை. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே பிடிக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இவ்வளோ அழகான தட்டு வடை உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.